Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைய தினம் இருபத்தி இரண்டாவது ஜுசுவினுடைய கால் பகுதியிலிருந்து இருபத்தி மூணாவது ஜுசுவினுடைய கால் பகுதி வரை ஒரு ஜுசு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு நபி என்கிற பெயரும் இருக்கிறது அவர்களுக்கு. வலி, அதாவது அல்லாஹ்வினுடைய இறைநேசர் அவங்க அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கிறது, அல்லாஹ்வினுடைய நபி என்கிற கருத்தும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்லடியாரான இருக்கக்கூடியவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்கிற உபதேசங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பட்டியலிட்டு கூறுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது லுக்மான் என்கிற சூறாவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலகத் ஆதைனா லுக்மான அல் ஹிக்மத அன் இஷ்குர் லில்லாஹ் வமன் யஷ்குரு ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் ஹமீத். திட்டமாக நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தோம். அனிஷ்குர் லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி என்று சொல்லிவிட்டு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்கிற உபதேசத்தை குர்ஆனுடைய வசனங்கள் பேசுகின்றன. அல்லாஹ் சொல்கிறான், வஇது கால லுக்மானு லிஇப்னிஹி வஹுவ யஇதுஹு, தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அதை நீங்கள் நினைத்து பாருங்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க, யா புனைய லா துஷ்ரிக பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். குர்ஆன் நமக்கு சொல்கிற முதல் விஷயம், ஒரு தந்தை தனது மகனுக்கு சில கடமைகளை பட்டிருக்கிறார். மகன் எப்படி வேண்டுமானாலும் போகலாம், தான் பெற்ற பிள்ளை எப்படி வேண்டுமானாலும் எந்த வழியில் வேண்டுமானாலும் செல்லலாம் என்று சொன்னால் ஒரு தந்தை செய்கிற உபதேசத்தை குர்ஆன் நமக்கு சொல்லியிருக்கிறார். மார்க்கம் நமக்கு ஒரு பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு செய்கிற உபதேசத்தையும் சொல்லி காட்டுகிறது, ஒரு தந்தை தனது மகனுக்கு செய்கிற உபதேசத்தையும் சொல்லி காட்டுகிறது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஃமினான ஒரு சிறந்த அல்லாஹ்வினுடைய ஹலீலுல்லா என்ற நபி. அந்த நபி தன்னுடைய தந்தை தவறான வழியில போகின்ற போது, சிலைகளை வணங்குகின்ற போது தன்னுடைய தந்தைக்கு உபதேசம் செய்கிறார்கள், தந்தையே நீங்க ஷைத்தானை வணங்காதீர்கள் அப்படின்னு.
ஆனா இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்கிறான், ஒரு தந்தை தனது மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். முதல் உபதேசம், லா துஷ்ரிகு பில்லா, மகனே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத, இன்ன ஷிர்க லஸுல்முன் அதீம் என்று சொல்லிவிட்டு, நிச்சயமாக இணை வைப்பதற்கதை அல்லாஹ்வுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயம். உங்களுக்கு எல்லாமே அல்லாஹ் தான் கொடுத்தான். கை கால்களில் இருந்து உங்களுடைய நீங்கள் விடுகின்ற மூச்சு வரையிலும் அல்லாஹ் தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தான். அதனால் அவனுக்கு நீ நன்றி செலுத்து, அவனை மட்டுமே வணங்கு, வேற யாரையும் வணங்காத அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவதாக சொன்னாங்க, வவசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின் வஃபிசாலுஹு ஃபி ஆமீனி அன்ஷ்குர்லி வலி வாலிதைக் இலையல் மசீர். அதே போல ரெண்டாவது உபதேசம், தாய் தந்தையர்களுக்கு நீ உபகாரம் செய். ஏன்னா மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தாயை பற்றி, உங்களுடைய தாய்மார்களினுடைய பாதத்திலே சோனம் இருக்கிறது, உங்களுடைய தந்தையினுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்கிறது, தந்தையினுடைய கோபத்திலே அல்லாஹ்வினுடைய கோபம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப ரெண்டாவது உபதேசம், அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அடுத்து சொன்னாங்க ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், வ இன் ஜாஹதாக அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்ம் ஃபலா துதிஇஹுமா ஃபலா துதிஇஹுமா வஸாஹிப் வஸாஹிபுஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா. அடுத்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்க கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த உபதேசம் அல்லாஹ் சொல்றான் என்னன்னா, நீங்க உங்களுடைய தாய் தந்தையர்கள் உங்களுக்கு அல்லாஹ்வை கொண்டு இணை வைக்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க. அப்ப மார்க்கம் யாரையெல்லாம் மதிக்க சொல்கிறதோ எல்லாமே அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயத்தை சொன்னா மட்டும்தான் நம்ம கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயத்தை நான் இறை தூதர் என்று சொல்லிக்கொண்டு கூட ஒருவர் வந்து சொன்னாலும் அதற்கு கட்டுப்படவே கூடாது. ஹஸரத் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற மிகப்பெரிய இறைநேசர், காடுகளிலே தவம் புரிந்தவர்கள், மிகப்பெரிய மகான். அவங்க அல்லாஹ்வை தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள் காட்டிலே. அப்ப ஒரு சத்தம் கேட்கிறது வானத்துல இருந்து, அப்துல் காதர் ஜீலானி அவர்களே, உங்களுக்கு இன்னையில இருந்து எந்தெந்த பொருட்கள் எல்லாம் உலகத்துல ஹராமாக இருக்குதோ அதெல்லாத்தையும் நாங்க ஹரா ஹலாலாக ஆக்கியாச்சு. எதெல்லாம் ஹராம், எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு ஹலால், நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அல்லாஹ்வினுடைய செய்தி, இறை செய்தி வானத்திலிருந்து கேட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி கேட்குது. அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவங்க சொன்னாங்க, இன்ன கதமி ஹாதிஹி அலா ரகபதி குல்லி வலியின் இல்லா, எல்லா இறைநேசர்களினுடைய தோள் புஜங்களிலும் எனது பாதம் பதிந்திருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா இறைநேசர்களுக்கும் தலைவராக அவங்க இருக்கிறாங்க. அவங்க சொன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. சொன்னாங்க, ஷைத்தானே என்னை விட்டு ஓடிப்போ. ஏன்னா வானலோகம் வரை சென்று வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே ஹலாலாக்கப்பட்ட விஷயம்தான் ஹலால், ஹராமாக்கப்பட்ட விஷயம் எதுவுமே ஹலால் ஹலாலாக ஆக்கப்படலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மேராஜுக்கு போறதுக்கு முன்னாடி மது, அதே மாதிரி பால் ரெண்டையும் கொடுக்கறது யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை தேர்ந்தெடுத்து குடித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாயகமே சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுத்தீர்கள். அப்ப நாயகம் மேல அல்லாஹ்வை தரிசிக்க சென்று வந்தவர்கள் அவங்களுக்கே ஹராம்னா ஹராம், ஹலால்னா அது ஹலால் என்று சொன்னவர் இறைவன் எனக்கு மட்டும் ஹலாலா ஹரா ஹலாலாக ஆகிவிடுமான்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த விஷயங்களை எல்லாம் நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். மார்க்க விஷயங்களாக இருந்தால் அதற்கு நாம் கட்டுப்பட வேண்டும். மார்க்கம் அல்லாத விஷயங்களை யார் சொன்னாலும் அதை நம்ம கட்டுப்படவே கூடாது என்று அல்லாஹ் தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். அடுத்து சொன்னாங்க, இந்த சூறாவினுடைய அடுத்த வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், அன்னல் ஹிக்மத்த மின் அஃதலி மா ஊதியல் அபுது. ஒரு மனிதனுக்கு யுத்தில் ஹிக்மத்த மை யஷா வ மை யுத்தில் ஹிக்மத்த ஃபகத் ஊதிய ஹைரன் கசீரா. அதாவது அல்லாஹ் ஹிக்மத்து என்கிற ஞானத்தை கொடுக்குறான் இல்லையா, அது வந்து எல்லாருக்குமே கொடுத்துட மாட்டான். நம்ம நினைக்கிறோம் நம்ம பெரிய இந்த உலகத்தில் டிகிரி வாங்கிட்டா நம்ம பெரிய லெவலில் சம்பாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி எங்கு சம்பாதிக்கிறீர்களோ இந்த சம்பாத்தியங்கள் எல்லாம் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு செத்து போன ஆட்டினுடைய இறைச்சியை ஒரு சின்ன காதுடைய ஆடு ஏதாவது விலை போகுமான்னு சொல்லி ஸல்லல்லாஹு சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க. இல்லை நாயகமே. அப்ப அது போலத்தான் இந்த உலகம் அல்லாஹ்விடத்துல மதிப்பே கிடையாது. இப்ப மறுமைதான் அல்லாஹ்விடத்துல மதிப்பானது, அல்லாஹ்விடத்துல வேல்யூபிள். அப்ப அல்லாஹ் தாலா அந்த மறுமையினுடைய கல்வியை நமக்கு கொடுத்தான்னா அதுதான் மிகப்பெரிய விஷயம். அப்ப அந்த விஷயத்துக்காக வேண்டி நம்முடைய ஆயுளை நாம் செலவிட வேண்டும் என்பதை இதில் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி வச எதில்லாஹு ஷாக்கிரின் ஷுக்குர், அல்லாஹ் நன்றி செலுத்த சொல்றான். உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா கிடைக்குதா, உங்களை விட கீழே இருக்கிறவங்க பாருங்க, அந்த ஒரு ரூபா கூட இல்லாம இருப்பான். அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. நீங்க கடை வைத்திருந்தாலும் சரி, வியாபாரம் செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு நேற்றைய நாளை விட அல்லாஹ் இன்றைக்கு ஒரு ரூபா அதிகமாக கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஸ யஜ்ஸில்லாஹு ஷாக்கிரின், அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சிறந்த கூலியை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். அடுத்து சொன்னாங்க, வலக்கத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் லா இக்ராஹ ஃபித்தீன். அல்லாஹ் சொல்றான் அடுத்த விஷயம், ஒரு அடியான் தன்னை நோக்கி வருகிறான் என்று சொன்னால் அந்த அடியான் நடந்து வந்தால் அல்லாஹ் ஓடி வருகிறேன் என்று சொல்கிறான். ஒரு ஜான் என்னிடத்திலே நீங்கள் வந்தால் நான் ஒரு முழம் உங்களிடத்திலே வருகிறேன் என்று அல்லாஹ் ஹதீஸுல் குதுசியிலே சொல்கிறான். எனவே அல்லாஹ்வினுடைய வாசலை விட்டுவிட்டு வேற எங்கே போனாலுமே நம்மால் நிம்மதியை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் இந்த சூரா நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.